ஆதார் வைத்திருக்கிற ஒவ்வொருவரும் கவனமாக பாருங்க. இன்றைய இந்த இணைய வாழ்க்கையில் நம்ம அதை பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு வழியே இல்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கி ஆகிப்போச்சு. பாமரர்லேருந்து படித்தவங்க வரைக்கும் இந்த ஆதாரை பயன்படுத்துகிறோம். ஆன்லைன்லேயும் பல இடங்களில் நம்ம இதை கொடுக்குறோம். இந்த தருணத்தில் இதை பாதுகாப்பாக எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம், அதே தருணத்தில் இந்த ஆதார் தொடர்பாக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற லேட்டஸ்ட் அப்டேட் என்ன, அதை ரெண்டையும் சேர்த்தி தான் இன்றைய குரு பார்வையில் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் அறிய வேண்டிய அவசியன்மை செய்தி வரிசையில் எடுத்துக்கங்க. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை மறக்காமல் நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுதாக பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்தாதவங்க, இன்னும் இந்த பட்டன்ஸ் எல்லாம் பயன்படுத்திட்டு இருப்பாங்க, போதிய அளவு இணைய அறிவு இல்லாதவங்களோட இந்த தகவலை பகிர்ந்துக்குங்க. ஏன்னா அவங்க இந்த காணொலியை பார்க்கறதுக்கு வாய்ப்பில்லை. அதோட ஏழை எளிய மக்களுக்கும் போய் சேர்றதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. இப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு சொல்லிடுறேன், மத்திய அரசு விட்டுருக்கக்கூடியது. அதை தொடர்ந்து நம்ம அந்த பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டியதுக்கு என்னென்ன வழிவகைகள்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்திருக்கக்கூடிய அப்டேட் என்னென்னா, கடந்த மாதமே பதினாலாம் தேதியோட வந்து நம்ம ஒவ்வொருவரும் ஆதாரில் டேட் ஆஃப் பர்த்து இதெல்லாம் ஐடி ப்ரூஃபோடு இருக்கிற மாதிரி ஒரு சான்றிதழும் இருப்பிடத்துக்கு ஒரு சான்றிதழும் கொடுத்து அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. உள்ளே போனாலே ரெட் கலரில் காட்டும், மை ஆதார் வெப்சைட்டில் உள்ள லாகின் பண்ணி பார்த்தாலே. அந்த டேட்டை மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போது பத்தாவது மாதம் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதோடைய டேட்டெல்லாம் என்ன ஏதுன்னு தனியாக ஒரு தடவை சொல்லிக்குவோம். முந்தைய காணொலியிலேயே இது தொடர்பாக நம்ம வழங்கினப்போ பல லட்சம் பேர் பார்த்துருக்கீங்க நம்மளுடைய ஃபேஸ்புக்லேயுமே யூடியூப்லேயுமே. இப்போது சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எக்ஸ்டெண்ட் ஆயிருச்சு. ஸோ அவசரம் இல்லை, நீங்கள் பொறுமையாக பண்ணிக்கலாம். ஆனால் அதே நேரம் பண்ணாமல் விட்டுறாதீங்க. யார் யாரெல்லாம் பத்து வருடத்துக்கு மேலே எந்த ஒரு அப்டேட்டும் ஆதாரில் பண்ணாமல் இருக்கிறீங்களோ அவங்க கட்டாயம்னு சொல்கிறாங்க. மொபைல் எண் மாற்றப்பட்டு அதை அப்டேட் பண்ணியிருக்கிறது கணக்கில் வராதுங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த அப்டேட் முடிச்சுட்டோங்களா? அடுத்து பாதுகாப்பாக பயன்படுத்துறதுக்கு என்னென்ன வழிவகைகள் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த இணையத்தில் நீங்கள் இந்த ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெளிவாக தெரிஞ்சுங்க. இந்த இணையத்தில் ஆதாரம் கொடுத்து பயன்படுத்துகிறவங்க உங்களுடைய ஆதாரை ஃபஸ்ட்டு டவுன்லோடு பண்ணையில் மாஸ்க், என்னங்க மாஸ்க் ஆதார் அப்படின்னு சொல்லி நம்ம டவுன்லோடு பண்ண முடியும். நம்மளுடைய நம்பர் அதில் தெரியாமல் கடைசி நாலு டிஜிட்டோ இல்லை குறுக்க குறுக்க கோடை போட்டோ ஒரு ஆதார் பிரிண்ட் ஆகி வரும். கியூஆர் கோடு தெளிவாக இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணுறது மூலிமா உங்களுடைய தகவல் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இந்த ஆதாரை டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. பல இடங்களில் இந்த ஆதாரை வந்து நீங்கள் ப்ரூஃபாக கொடுக்க முடியும். சில இடங்களுக்கு தான் அந்த நம்பரு இதெல்லாம் தர வேண்டியது வரும். ஸோ மாஸ்க் ஆதார் அப்படிங்கிறதையும் டவுன்லோடு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். முதல்ல ஏற்கனவே இருக்கிற உங்கள் ஒரிஜினல் ஆதாரோட இதையும் வச்சுட்டு அதை ஒரு கட் பண்ணி கூட லேமினேட் பண்ணி ப பயன்படுத்துங்க. பல இடங்களில் கொடுங்க. ஒன்று. இரண்டாவது மிக மிக முக்கியமானது, யார் யாரெல்லாம் இந்த ஆதாரை இந்த டிஜிட்டல் கேஒய்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்த கைரேகை வச்சு இந்த சிம் கார்டு வாங்குறது. இன்னும் பல இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்களை மாதிரி பொது சேவை மையங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, பொது சேவை மையங்களில் நாங்கள்லாம் டெய்லி கைரேகை வச்சு தான் உள்ளே போகணும். அந்த ஆதார் ஓடிபி வரும். சரிங்களா?
அந்த ஆதார் ஓடிபி வரும், நாங்கள் கைரேகை வச்சும் போக வேண்டியது வரும். ஸோ நாங்கள் அந்த மாதிரி கைரேகை வச்சு பயன்படுத்துகிறவங்களை தவிர்த்துட்டு உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னென்னா, அந்த டிஜிட்டல் கேஒய்சியில் மற்றவங்களும் அதை தவிர்த்துட்டு பொதுவாக உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த டிஜிட்டல் கேஒய்சியை ஆஃப் பண்ண வச்சிருங்க. நான் சொல்கிறத தெளிவாக புரிஞ்சுங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெளிவாக தெரியும். தயவு செய்து குறுக்கிடாமல் கவனமாக பார்க்கணும் எனதருமை குடும்ப உறவுகள். இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு எனக்கு தெளிவாக தெரியும். திரும்பவும் சொல்கிறேன், டிஜிட்டலில் பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. அந்த பயன்பாடு இல்லாதவர்கள் அந்த டிஜிட்டல் கேஒய்சி எனக்கு தேவையில்லைன்னு ஆஃப் பண்ணி வச்சிருங்க. உங்கள் வீட்டில் அம்மா அப்பா பாட்டி தாத்தான்னு யாராவது இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாமே நீங்களே கூட லாகின் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சிருங்க அந்த கே கைரேகையை. எப்போ தேவையோ அதை மறுபடியும் நம்ம எனேபிள் பண்ணிட்டு நம்ம வந்து அதை வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு சிம்மு கைரேகை வச்சு சிம்மை வாங்கினீங்க அப்படின்னா அந்த சிம்மை வாங்கிட்டு, திரும்பவும் சொல்கிறேன், சிம்மை வாங்கிட்டு வந்துட்டு மறுபடியும் அதை டிசேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போகையில் மட்டும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சிம்மை வாங்கியில கைரேகை வச்சு சிம்மை வாங்கிட்டு வந்துட்டு தொடர்ச்சியாகவும் எனேபிளாக வச்சுருக்காதீங்க. இப்போ சுற்றி நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு தான் இந்த தகவலை உங்களோட வைக்கிறேன். இது பொதுநலன் கருதி நம்மளுடைய ஜெம்சி நெட்வொர்க்கு இந்த CCNews Tamil உங்களுக்காக வைக்கிது. வருங்காலத்தில் உங்களுக்கு ஏதாவது இந்த டிஜிட்டல் சம்பந்தமாக பிரச்சனைகள் வராமல் இருக்க இதை கட்டாயம் செய்யுங்க. ஸோ மாஸ்க் ஆதார் பயன்பாட்டுக்கு வாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கைரேகையை தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஃப் பண்ணி வச்சிருங்க அந்த பயன்பாடு. இது இரண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆதாரில். இதுக்கு அடுத்தபடியாக ஆதார் எப்படி பத்திரமா பயன்படுத்துறதுன்னு உங்களுக்கே எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ரெண்டை மட்டும் இப்போதைக்கு தெளிவாக உடனடியாக செய்யுங்க. வருங்காலத்தில் இன்னும் இதோடைய செய்முறை விளக்கமாகவே, ஏன்னா இப்போ அது வந்து வெப்சைட்டில் உள்ள போகையில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே இந்த ப்ளோரெல்லாம் பண்ணி காட்ட வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு பெரிய அளவில் நம்ம எடிட்டிங்க்கு நேரமும் இல்லை. இப்போதைக்கு உங்களது பேராதரவை தொடர்ந்து எடிட்டிங்க்கான டூலெல்லாம் வந்துருச்சு. ஸோ காலத்தை வந்து அதிகமாக நம்ம இங்கே பயன்படுத்த முடியாது. ஏன்னா நம்ம பத்துக்கும் மேற்பட்ட சேனல்களை யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி நிர்வகிச்சுட்டு வர்றோம். நம்ம தான் அதற்கான ஸ்கிரிப்ட் இது எல்லாமே செய்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். உணவு, உடற்பயிற்சி, இன்னும் வந்து நம்மளுடைய செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டுருக்குது. கூடிய விரைவில் இந்த CCNews தமிழுக்கு இணையான இப்போ இந்த தகவல் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்லாது ஆந்திரா, கே கேரளா, கர்நாடகா, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வட மா மாநிலங்கள் எல்லாத்துக்குமே தேவைப்படுறதுனால நம்ம ஒரு ஏஐ டூலெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இல்லைனாலும் நம்மளே கூட அதை சரி செய்வோம். C C News Telugu, C C News Malayalam, C C News Kannada, C C News Hindi, C C News English, C C News World அப்படின்னு சொல்லிட்டு அனைத்துலையும் கொண்டுட்டு போவோம். இப்போ இந்த தகவல் தெலுங்கு மக்கள், கன்னட மக்கள், இன்னும் வந்து ஹிந்தி மக்கள், மலையாள மக்கள்னு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துறதுக்காக இப்போ நம்ம வந்து முடிவெடுக்க போகிறோம். இந்த தகவல் என்ன எல்லா சேனலும் வழங்குறது தானே. நம்ம இன்னும் வருங்காலத்தில் பல விஷயங்கள் வழங்குறதும் அனைத்து மொழி மக்களுக்கும் நம்ம பாரத தேசத்தில் இருக்கிற எல்லோருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முயற்சி எடுக்கிறோம். ஸோ அதனால் இப்போ இது ரொம்ப முக்கியம். ச மிக சமீபத்தில் நம்மளுடைய ஜெம்சியின் குடும்ப உறவுகள் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் ஒரு மோசடியை சந்திச்சிருக்காங்க.
அதை ஒட்டி அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கறதாகவும் நம்மளை பின்பற்றக்கூடிய அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட, இப்போ அஞ்சு லட்சத்தை தாண்டிட்டு வர்றோம், கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதமாகவே அஞ்சு லட்சம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட குடும்ப உறவுகளுடைய நலன் கருதியும் நம்ம இந்த காணொலியை வெளியிடுறோம். மீண்டும் சொல்கிறேன், பொதுநல நோக்கோடு திரும்பவும் உங்களோட மீண்டும் ஒரு முறை வேண்டுகோள் வச்சிடறேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு சங்கடப்பட வேண்டாம். ஏன்னா அந்த கடைசி வரைக்கும் வர்றவங்களுக்கும் மீண்டும் ஞாபகப்படுத்தணும். இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு உங்கள் வீட்டில் உள்ள தேவையில்லாதவர்களுக்கு அந்த டிஜிட்டல் கேஒய்சி ஆஃப் பண்ணி வச்சுருங்க. எல்லாத்துக்கும் ஒரு மாஸ்க் ஆதார் டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பத்து பேர் உங்கள் வீட்டில் இருந்தாலும் பத்து பேருக்கு உள்ளே போய் மாஸ்க் ஆதார்னு டவுன்லோட் பண்ண முடியும். உங்களுக்கு போதிய எப்படி சொல்லுங்க புரிதல் இல்லை அப்படின்னா மத்திய மாநில அரசுகளுடைய சேவை மையங்களை அணுகி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு டவுன்லோட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி டவுன்லோட் பண்ணி அதை ஒரு லேமினேட் பண்ணி கொடுத்துட்டு, குறிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைக போதிய விவரம் இல்லாமல் வெளியே போகிறவங்க, ஸோ அவங்களுக்கெல்லாம் கையில் வந்து இதை கொடுத்து வச்சுருங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும். கூடுதல் தகவல்னா தகவல் திருடப்படாமலும் இருக்கும். எந்தெந்த இடங்களில் மாஸ்க் ஆதார் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்களோ அங்கே அதை மட்டுமே பயன்படுத்துங்க. கட்டாயம் அப்படின்னு சொல்லி நம்பர் தெரிகிற ஆதார் இருக்கிற இடங்களுக்கு மட்டுமே இந்த ஆதாரை பயன்படுத்துங்கன்னு மீண்டும் ஒரு முறை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் Guru, founder and C E O of Gemc Networks, chief news editor of C C News Tamil. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.